புத்தக காட்சியில் நாம் சந்திக்கின்றோம். புத்தகத்தை காட்சி பொருளாகவே வைத்திருக்க மாட்டோம் என்றும் நினைக்கின்றோம். சிலர் இருபதாயிரம் புத்தகங்களை ஓராண்டுக்குள் படித்து முடித்த மேதைகள் இருக்கின்ற நாடு இது. ஆகவே காட்சி பொருளாக மட்டுமே புத்தகத்தை நாம் பார்ப்பவர்கள் அல்ல. ஒரு புத்தகம் என்றால் அது அறிவூட்ட வேண்டும், உண்மை செய்திகளை உங்களுக்கு தர வேண்டும். அந்த புத்தகம் அறிவூட்டுவதுடன் நெறியூட்டக்கூடிய புத்தகமாக கூட இருக்கலாம். நெறியூட்டுதல், ஒரு புத்தகம் உங்களுக்கு நெறியூட்டக்கூடும். புத்தக பயன்பாடு பற்றி சொல்லுகின்றேன். அதே புத்தகம் உங்களுக்கு உணர்வூட்டக்கூடும். உங்களது சிந்தனைக்கும் செயல்பாட்டிற்குமான உணர்வினை ஒரு புத்தகத்தின் வாசிப்பு உங்களுக்கு தரக்கூடும். ஆனால் இந்த சூழலில் சில புத்தகங்கள் அறிவூட்டவில்லை, நெறியூட்டவில்லை, உணர்வூட்டவில்லை, வெறியூட்டி கொண்டிருக்கின்றன. இத்தகைய ஒரு ஆபத்தான சூழலில் புத்தக பயன்பாடு என்பது மிக முக்கியமானது. அந்த ஒரு பின்னணியில் அறிவுக்கரசு அவர்கள் படைத்துள்ள இந்த நூல், நீதி கட்சியும் சமூக நீதியும் என்ற நூல், ஒரு சிறு நூல்தான். இந்த நூலை பற்றிய ஒரு ஆய்வுரையை உங்களுக்கு தருமாறு என்னை பணித்துள்ளார்கள். அறிவுக்கரசு அவர்கள் அறிவு பேரரசு என்று சொல்லலாம். அத்துணை செய்திகளை, உண்மைகளை உள்வாங்கிக் கொண்ட ஒருவர், திசை மாறாது செல்பவர், கடந்த காலத்தை எதிர்காலத்திற்காக புடம் போட்டு பார்ப்பவர். அந்த அறிவுக்கரசு அவர்கள் நீதி கட்சியை பற்றி ஒரு நூல் எழுதியிருக்கின்றார் என்னும் பொழுது, இது நீதி கட்சியை பற்றிய முதல் நூல் அல்ல, ஏற்கனவே பல நூல்கள் வந்திருக்கின்றன. நீதி கட்சியை ஆட்சியை பற்றி ஒரு அரசியல் விமர்சனமாக பேராசிரியர் ராஜாராம் அவர்கள் ஜஸ்டிஸ் பார்ட்டி என்ற ஆங்கில புத்தகத்தை தந்துள்ளார். சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு புத்தகத்தை தந்துள்ளார். அருப்புக்கோட்டை சைவபானட்சத்திரியா கல்லூரி முதல்வர் ராஜதுரை அவர்கள் ஒரு அற்புதமான ஒரு புத்தகம், நீதி கட்சி செய்தது என்ன என்பதை பற்றிய அந்த தொகுப்பினை தந்துள்ளார். மேலை நாட்டு அறிஞர்களும் நீதி கட்சியை பற்றி நூல்களை வடித்துள்ளார்கள். நீதி கட்சியின் அறுபதாம் ஆண்டு நிறைவின் போது வெளிவந்த மலர், அதில் உள்ள கட்டுரைகள் கூட நீதி கட்சியை பற்றி பல தகவல்களை தெரிகின்றன.
இப்பொழுது ஒரு நூலின் முக்கியத்துவம் என்பது அந்த நூல் இக்காலத்திற்கும் பொருந்துவதாக இருக்க வேண்டும் என்பதுதான். சில நூற்கள் அக்காலத்துக்கு பயன்பட்டு இருக்கலாம், சில நூல்கள் இக்காலத்துக்கு பயன்பட்டு இருக்கலாம், சில நூற்கள் எதிர்காலத்துக்கு கூட பயன்படலாம். ஆனால் எக்காலத்துக்கும் பயன்படாத நூற்களை பலவாறாக இங்கே அச்சிட்டு விற்கின்ற ஒரு சூழலில் வெற்று புத்தகங்கள் விற்பனை அந்த ரகசியத்தின் பெயரால் ஏராளமாக வாசிக்கப்படுகின்ற சூழலில் இந்த நீதி கட்சி பற்றி சமூக நீதியும் நீதி கட்சியும் என்ற நூல் எவ்வாறு நமது கவனத்தை ஈர்க்கிறது என்றால், நீதி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது முதல் முப்பத்தி ஏழு வரை எந்த மாற்றங்களையெல்லாம் இந்த சமூகத்தில் கொண்டு வந்தவோ அந்த மாற்றங்களையெல்லாம் இல்லாமல் செய்து விடுவதற்கான பெரும் முயற்சிகள் இப்பொழுது துவங்கி இருக்கின்றன. ஆகவே நீதி கட்சியை பற்றி சரிவர அறிந்து கொள்வது சமூக நீதியில் அக்கறை உள்ளவர்களுக்கு பொருத்தமாக இருக்கும். அது உணர்வூட்டுவதாகவும் இருக்கும், உந்துதலாகவும் இருக்கும். ஆகவேதான் இந்த புத்தகம் என்பது எளிதில் படித்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு புத்தகம். இந்த புத்தகம் பல இடங்களில் ஒற்றை வரிகளில் சில விஷயங்களை சொல்லிவிடுகின்றன, ஒற்றை வரிகளில். ஆனால் படிப்பவர்கள் ஒவ்வொரு வரியையும் சிந்தித்து படிப்பீர்கள் என்றால் பல பின்னணிகள் புரியும், பல உண்மைகள் வெளிவரும். இந்த புத்தகத்தில் எட்டு பகுதிகள் தொகுத்து தரப்பட்டிருக்கின்றன. அந்த முதல் பகுதியின் துவக்க சொல்லே நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய சொல். அவர் அந்த சொல்லில் ஒன்றிணைக்கப்பட்ட இந்தியா என்ற ஒரு முதல் பகுதி, அந்த பகுதியின் முதல் வாக்கியம் சொற்றொடர் இவ்வாறு அமைந்திருக்கிறது: இந்தியா ஒரே நாடாக என்றுமே இருந்தது கிடையாது. ஒற்றை தேசம், ஒற்றை அரசு, ஒற்றை கல்விக் கொள்கை என்றெல்லாம் கதறுகின்ற காலத்தில் இவர் சொல்லுகின்றார், இந்தியா ஒரே நாடாக என்றுமே இருந்தது கிடையாது. இன்று உங்களுக்கு தவறான வரலாறுகள் திணிக்கப்படுகின்றன. ஆங்கிலேயர் வந்து நம்மை பிரித்தாளுகின்றார்கள், அதற்கு முன்னால் நாம் ஒன்றாக இருந்தோம் என்ற நினைக்கின்ற அளவிற்கு சொல்லுகின்றார்கள்.
ஆங்கிலேயர் வருவதற்கு முன்னால் இந்தியா என்றாவது ஒரே நாடாக இருந்தது உண்டா? விடுதலை பெறுகின்ற பொழுது ஐநூற்றி அறுபத்தி ஒன்று சமஸ்தானங்கள் இருந்ததாக சொல்லுகின்றார்கள். ஆங்கிலேயர் வருவதற்கு முன்னால் எத்துணை சமஸ்தானங்கள் என்று எண்ணிக்கையிடப்படவில்லை. ஆனால் இந்தியா என்றுமே அரசியல் ரீதியாக ஒற்றை தேசமாக இருந்தது கிடையாது. தேசம் என்றால் அவர்களுக்கு பல தேசங்கள் இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் இருந்தது. உங்களுக்கு மறைக்கப்படுகின்ற செய்தி அதுதான். ஒற்றை நாடாக இருப்பதை இந்த ஆதிக்க சுரண்டல் சக்திகள் என்றுமே விரும்பியது கிடையாது. ஒரு மன்னன் என்றால் ஒரு ராஜகுரு வந்து விடுவார். ராஜகுருவுக்கு பல ஆலோசகர்கள் வந்து விடுவார்கள், யாக புரோகிதர்கள் வந்து விடுவார்கள், ஆலோசனை ஒவ்வொரு துறைக்கும் ஆலோசனை சொல்ல அவன் வந்து விடுவார்கள். அனைவருமே ஒரே இனத்தை சார்ந்தவர்களாக இருப்பார்கள். ஒரு நாடு பல நாடாக இருக்கின்ற பொழுது அவர்களது வாய்ப்புகள் பெருகுகின்றன. ஆகவேதான் வேதங்களில் போர்தான் முக்கியமான தொழிலாக கூறப்படுகிறது. ஒரு மன்னனது அடிப்படை கடமை என்பதாக கூறுகின்ற பொழுது போர் செய்வது என்று கூறி கூறுகின்றார்கள். போரை தவிர்ப்பது அல்ல அரசியல், போரை செய்வது என்பது அரசியலாகிறது. ஒவ்வொரு போருக்கும் செய்ய வேண்டிய யாகங்கள் பல பட்டியலிடப்படுகின்றன. போர் நடக்கின்ற பொழுது செய்யப்பட வேண்டிய பூஜைகள் பட்டியலிடப்படுகின்றன. போர் நடந்த பிறகு செய்யப்பட வேண்டிய அந்த சடங்குகள் பட்டியலிடப்படுகின்றன. அந்த சடங்குகள், யாகங்கள், பூஜைகள் என்பது சாதாரணமானவை அல்ல. ஒரு மன்னன் ஆண்டு கணக்கில் கொண்டு வந்த அத்துணை வரி வசூலும் ஒற்றை யாகத்தில் தீர்ந்துவிடும். அதற்கு உடனே இவர்கள் சொல்லுகின்றார்கள், அடுத்த போருக்கு நீ செல்ல வேண்டும். அஸ்வமேத யாக, அஸ்வமேதம் எதற்காக அஸ்வமேதம் செய்கின்றார்கள்? குதிரையை ஏன் அடுத்தவன் நிலப்பரப்பில் நீ அவிழ்த்து விட வேண்டும்? அப்பொழுதுதான் போர் மூழும். ஆகவே மே இந்த மேதங்களும் யாகங்களும் போர்களை உருவாக்குவதற்காகவே கொண்டு வரப்பட்டவை. அப்படி இருந்த ஒரு காரணத்தினால், அந்த நம்பிக்கை இங்கே திணிக்கப்பட்ட காரணத்தினால் இந்தியா அந்த காலம் முதல் இந்த காலம் வரை மக்கள் ஒற்றுமை மட்டுமல்ல, அரசியல் ஒற்றுமையும் கூட இல்லாமல் இருந்து வருகிறதற்கு பொறுப்பு நாம் அல்ல, பொறுப்பு இந்த தேசத்தை ஒரே தேசம் என்று கூறுகின்ற அந்த கருத்தியல்வாதிகள். இந்த ஒற்றை தேசத்தை பற்றி தான் இப்பொழுது நாம் பேச வேண்டிய சூழல் இருக்கிறது. அவர் சொல்லுகின்றார், இந்த தேசத்தின் கதை எப்பொழுது இருக்கிறது? பல்லாயிரம் ஆண்டுகள். இப்பொழுது கரக்பூர் ஐஐடி என்பது ஒரு புதிதாக ஒரு கேலண்டர் வெளியிட வெளியிட்டு அது எங்களால் வெளியிடப்படவில்லை என்ற அறிக்கை அடுத்த நாளே கொடுத்து, அப்படியானால் யார் வெளியிட்டார்கள் என்பது பற்றி கவலைப்படாமல் இருக்கின்ற அந்த கேலண்டரில் இந்த வேத நாகரிகம் இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு மேற்பட்டது என்று எழுதியிருக்கின்றார்கள். இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். நேற்று வருகின்ற தொலைக்காட்சிகளில் ராமராஜ்யம் எப்பொழுது ஏற்பட்டது என்று அவர்கள் அந்த ஆண்டு கணக்கை சொல்லுகின்றார்கள். ஐயாயிரத்தி ஐநூறு முப்பத்தி ஓராம் ஆண்டு, கிறிஸ்துவுக்கு முன்னால் ஐயாயிரத்தி ஐநூறு முப்பத்தி ஓராம் ஆண்டு ராமராஜ்யம் நிறுவப்பட்டதாக கூறுகின்றார்கள். கதைக்கப்படுவது வரலாறாக மாற்றப்படுகிறது. இங்கே இந்த சுதேச மன்னர்கள் பிறகு இந்தியாவுடன் இணைக்கப்பட்டார்கள் என்பது வேறு. இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு வருகின்ற பொழுது தேசத்தை பற்றி பார்த்தோம். தேசியம் தேசபக்தி என்பதை பற்றி பார்க்க வேண்டியிருக்கிறது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் அதை நிறுவியவர் ஆலன் ஆக்டேவியன் ஹியூம் என்ற ஆங்கிலேயர். அவர் மிகுந்த எச்சரிக்கையுடன் அந்த முதல் மாநாட்டை வங்காளத்தில் கூட்டாமல் அவர் பம்பாயில் அதை அழைத்து நடத்துகின்றார். வங்காளத்தில் நடத்தினால் வங்காள புரோகிதர் கும்பலிலிருந்து இவர் மீட்க இவர் தனித்து செயல்பட முடியாது. ஆகவே பம்பாயில் நடத்துகின்றார். பம்பாயில் இந்த காங்கிரசின் முதல் கூட்டம் எங்கே நடந்தது என்றால் கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி. காங்கிரஸ் துவக்கியது ஆங்கிலேயர், துவக்கப்பட்ட இடம் சமஸ்கிருத கல்லூரி, அது தேசியம். அப்பொழுது அவர்கள் கோரியது என்ன? காங்கிரசின் கோரிக்கை காந்தியார் வருகின்ற வரையில் என்ன கோரிக்கை என்றால், எங்களுக்கு இந்திய ஆட்சியில் பங்கு வேண்டும், நாங்கள் இந்தியர்கள், இந்திய ஆட்சியில் எங்களுக்கு பங்கு வேண்டும், நாங்களும் அதிகாரத்தில் பங்கு பெற வேண்டும் என்பதாக. அது தேசியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பரில் நீதி கட்சி துவக்கிய போது அதை துவக்கியவர்கள் எந்த அந்நியரும் அல்ல, திராவிடர்களே.
T M Nair, Natesa Mudaliar, Pitti Thiyagaraja Chettiar மூவரும் மண்ணின் மைந்தர்கள், திராவிடர்கள். அந்நியர்களால் நீதி கட்சி துவக்கப்படவில்லை. இரண்டாவது துவக்கப்பட்ட இடம் எந்த சம்ஸ்கிருத கல்லூரியும் ஆதீனமும் அல்ல. அது துவக்கப்பட்ட இடம் விக்டோரியா பப்ளிக் ஹால் என்பதாக ஒரு பொது அரங்கில் துவக்கப்பட்டது. இந்த ஆங்கிலேயரால் துவக்கப்பட்ட அந்த காங்கிரஸில் இருப்பவர்கள் நீதி கட்சியை பார்த்து ஆங்கில அடிவருடி என்று அவர்கள் வசைபாடினர். திராவிடர்கள் தமக்காக உருவாக்கிய ஒன்று. அறிவுக்கரசு அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அதற்கு பிறகு வெளியிடப்பட்ட பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை. பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கையை அறிவுக்கரசு அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். அது திராவிடர் பிரகடனம் என்பதாக. திராவிடர் பிரகடனம். இந்த திராவிடர் பிரகடனம் என்று இவர் கூறுகின்ற பொழுது அவர் சொல்லுகின்றார் மிக தெளிவாக, பல அயல்நாட்டு எடு எழுத்தாளர்களையும் சுட்டிக்காட்டி அவர் சொல்லுகின்றார், அந்த பிரகடனத்தில் அப்படி என்னதான் இருக்கிறது? புள்ளி விவரங்கள் கொடுக்கப்பட்டன, மக்கள் தொகையில் உள்ள சமூகங்கள் பட்டியலிடப்பட்டன. அதுவரையில் ஆங்கிலேயரிடமிருந்து பெற்ற அனைத்து பதவிகளையும் வாய்ப்புகளையும் மூன்று விழுக்காடு உடைய ஒரு பிரிவினர் மட்டுமே கைப்பற்றி கொண்டிருப்பதை சுட்டிக்காட்டினர். எங்களுக்கும் பங்கு வேண்டும் என்று கேட்டனர். எங்களுக்கும் வாய்ப்பு வேண்டும். இந்தியருக்கு பங்கு வேண்டும் என்று கேட்டால் அது தேசியம், தேசபக்தி. இந்தியர்கள் அனைவருக்கும் பங்கு வேண்டும் என்று கேட்டால் அது தேச விரோதம், அது உத்தியோக வேட்டை, அது ஜாதி துவேஷம் என்று அவர்கள் சொன்னார்கள். அதிகார மாற்றத்தை பற்றி கவலைப்பட்டவர்கள் அதிகார பகிர்வை பற்றி கவலைப்படவில்லை. அதைத்தான் நீதி கட்சி கேட்டது. நீதி கட்சி அதிகார பகிர்வை கேட்டது. ஒரு பிராமணர் அல்லாதார் இயக்கத்தை பிராமண எதிர்ப்பு இயக்கமாக அன்றே பாரதியார் போன்றவர்கள் அதை வசைபாடியது உண்டு. பாரதியார் கேட்டார், இது என்ன பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம், பார்ப்பனர் அல்லாதார் அறிக்கை, நாளைக்கு செட்டியார் அல்லாதார் அறிக்கை என்று வருமா, நாளைக்கு முதலியார் அல்லாதார் அறிக்கை என்று வருமா என்று நையாண்டி செய்தார். தோழர்களே, பார்ப்பனர் அல்லாதார் என்ற அந்த சொல்லை முதலில் பயன்படுத்தியது நாம் அல்ல.
நமது முன்னோர்கள் அல்ல. அந்த சொல்லை முதலில் பயன்படுத்தியது வைதிகர்கள் வேதத்தில் பயன்படுத்தினார்கள். ரிக்வேதத்தில் அவர்கள் மற்றவர்களை அப்ராமணர் என்று குறிப்பிட்டார்கள். அப்ராமணர், பிராமணர் அல்லாதவர். இரண்டு சொற்களை கவனமாக நீங்கள் பார்க்க வேண்டும். அனாரியர், ஆரியர் அல்லாதவர். அப்ராமணர், நீங்கள் ஆரியராக இருந்தாலும் பிராமணராக இல்லாவிட்டால் அப்ராமணராகி விடுகின்றீர்கள். அப்ராமணர், அப்ராமணரை இந்த வேதங்கள் கீழானவர்களாக பார்க்கின்றது, தங்களுக்கு பணி செய்ய வேண்டிய ஒரு பிரிவினராக பார்க்கின்றது. ஆகவே யார் மக்களை முதலில் பிரித்து பார்த்தனர்? ஒடுக்கப்பட வேண்டிய பிரிவுகளாக பிராமணர் அல்லாதாரை முதல் சுட்டிக்காட்டியது வைதிக இலக்கியமே தவிர எந்த திராவிட தலைவரும் அல்ல. இரண்டாயிரம் ஆண்டுகளாக அந்த அப்ராமணர் என்ற சொல்லை பயன்படுத்தி வந்தீர்கள், பிராமணர் அல்லாதார் என்ற சொல்லை பயன்படுத்தி வந்தீர்கள். அதை நீதி கட்சி தங்களது உரிமைகளை கேட்பதற்காக பயன்படுத்துகின்ற பொழுது தேச விரோத சக்தியாக நீங்கள் சுட்டிக்காட்டுகின்றீர்கள். இதில் உள்ள நாலாவது பகுதியில் இது மிக தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. நீதி கட்சியின் கோரிக்கையின் நியாயம், அதன் தேவை, அது ஏன் மக்களை ஈர்த்தது என்பதை பற்றி விவரங்கள் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு இந்தியர்கள் அனைவரும் ஒருவர், ஒன்றே குலம் ஒரே தேவன் என்ற சொல்லில் வரவில்லை. இந்தியாவில் பிற குலம் இருப்பதாக சொன்னாலே தேச பிரிவினையாகிவிடும். ஆரியர் ஆரியர் அல்லாதார் என்று சொல்லிவிட்டால் பிரிவினை வந்துவிடும். பிராமணர் பிராமணர் அல்லாதார் என்று சொல்லிவிட்டால் பிரிவினை வந்துவிடும். அனைத்துமே பிராமணர் வசம் இருக்கின்ற பொழுது பிரிவினை வந்து விடுவதில்லை. ஏனென்றால் நீங்கள் இணங்கி போக வேண்டும் என்று கருத சொல்லப்படுகிறீர்கள். இந்த இணக்கத்தை மறுத்து வந்த ஒரு இயக்கம் திராவிடர் அமைப்பான நீதி கட்சி, சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் என்பதாக வந்த அமைப்பு. முதன் முதலாக இந்திய வரலாற்றில் முதன் முறையாக, நமக்கு ஜனநாயக உரிமைகள் முன்னர் இருந்தது கிடையாது. ஆங்கிலேயர்கள் ஆயிரத்தி எண்ணூற்று ஐம்பத்தி ஏழுக்கு பிறகு கம்பெனியிடமிருந்து விக்டோரியா அரசிக்கு ஆட்சி மாறிய பிறகு நாடாளுமன்றம் இந்திய நடவடிக்கைகளை மேலா மேற்பார்வை செய்கின்ற அதிகாரத்தை பெற்ற பிறகு இந்திய அமைப்புகள் என்று உருவாகின. பல அமைப்புகள், Indian Association, Indian National Conference, Bombay Association, British Indian Association, அனைத்தும் உயர்ந்த பிரிவை சார்ந்தவர்களால் உருவாக்கப்பட்டனவே தவிர உழைக்கும் மக்களால் உருவாக்கப்பட்டவை அல்ல.
அவர்கள் கோரிக்கைகள் ஆங்கில ஆட்சியினால் வரக்கூடிய நன்மைகள் அனைவருக்கும் பரவலாக்கப்படும் என்ற கோரிக்கை என்றுமே அவர்கள் வைத்தது கிடையாது. ஏழைகளுக்கும் கல்வி கிடைக்க வேண்டும் என்று கூறியது கிடையாது. ஆனால் தேசியம் என்ற பெயரில் தேசிய அமைப்புகள் கோரிக்கை விடுத்ததெல்லாம் முதலில் என்றென்றைக்குமாக சூரிய சந்திரர் உள்ள அளவும் இந்த ஆங்கில ஆட்சி தொடர வேண்டும் முதலில் அவர்கள் அந்த விசுவாசத்தை கூறிவிட்டு, அடுத்தபடியாக எங்களுக்கு நிர்வாக சபையில் இந்தியர்களுக்கு இடம் வேண்டும், டெல்லியில் உள்ள அந்த கவுன்சிலில் எங்களுக்கு இடம் வேண்டும். அடுத்த கட்டத்தில் நாட பாராளுமன்றத்தில், லண்டனில் உள்ள பாராளுமன்றத்தில் இந்தியர்கள் என்ற முறையில் எங்களுக்கு இடம் வேண்டும். படிப்படியாக தங்களுக்கு அடுத்த வாய்ப்புகளை கோரி அந்த கோரிக்கைகளையே தேசியமாக மாற்றிய அமைப்பு காந்தியார் வரும் வரையில் அப்படித்தான் இருந்தது. இதனால் தான் சீக்கியர்களும் இஸ்லாமியர்களும் காங்கிரஸ் விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சட்டப்படி இஸ்லாமியர்களுக்கு தனித்தொகுதி வழங்கப்பட்டது. பிறகு சீக்கியர்களுக்கு தனித்தொகுதி வழங்கப்பட்டது. ஆனால் சென்னை ராஜதானியில் நிலைமை மாறவில்லை. அதைத்தான் இந்த நூல் நீதி கட்சியின் உருவாக்கத்தை பற்றி சொல்லுகின்ற பொழுது இதன் பின்னணியை பற்றி விளக்குகிறது. நீதி கட்சிக்கு இன்றும் ஆங்கில அடிவரடிகள் என்று டி எம் நாயர் வந்து அவருடைய அந்த ஸ்பர்டாங் ரோடு அந்த ஸ்பர்டாங் ரோடு உரையில் ரொம்ப தெளிவாக சொல்லுவாங்க, வேடிக்கையாக சொல்லியிருப்பார். எங்களை ஆங்கில அடிவரடின்னு சொல்கிறாங்க, பிரிட்டிஷ்காரனுடைய காலனியை வந்து நக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டு அவர் அதற்கு வேடிக்கையாக சொல்லுவார். பிரிட்டிஷ்காரனுடைய பூட்ஸில் என்ன வெள்ளமாக தடவி இருக்குது அதை நான் நக்குவதற்கு, இதுகாரும் பாதுகையை வைத்து பாராண்டவர்கள் நீங்கள், பாதுகைக்கும் எங்களுக்கும் தொடர்பு இல்லை என்று கூறியவர் நாயர், டி எம் நாயர் அவர்கள். அந்த இந்திய வரலாற்றில் முதன்முறையாக பாதிக்கப்பட்ட ஆளப்படுகின்ற மக்களுக்காக உருவான முதல் அமைப்பு அந்த நீதி கட்சி என்ற அமைப்பு. அதுவரையில் ஆதாயம் தேடி அடுத்த நிலையில் இருந்தவர்கள் அமைப்புகளை கொண்டு வந்தார்கள். ஆனால் அடிப்படை மக்களை பற்றி சிந்தித்து அமைப்புகளை யாரும் உருவாக்கவில்லை. கம்யூனிஸ்ட் இயக்கம் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தைந்திற்கு பிறகுதான் வந்தது. முதன் முதலாக ஆளப்பட்ட வெகு மக்களுக்காக இந்தியாவில் உருவான அமைப்பு, அரசியல் கோரிக்கையோடு வந்த அமைப்புங்கிறது நீதி கட்சி மட்டுமே. இந்த பெருமை இன்று வரலாற்று புத்தகங்களில் மறைக்கப்படுகிறது, மறுக்கப்படுகிறது.
இந்த நீதி கட்சி திராவிட இயக்கத்தின் முதல் அத்தியாயமாக மாறுகின்றது. அதற்கு பின்னணியாகத்தான் நீதி கட்சி செய்த சாதனைகளை இவர் இரண்டு மூன்று பகுதிகளில் மிக தெளிவாக சொல்லுகின்றார். அதை மீண்டும் மீண்டும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எவ்வாறு கல்வி அனைவருக்கும் கொடுக்கப்பட்டது, மதிய உணவு காலை உணவு வழங்கப்பட்டது, இந்து அறநிலைய சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது, சென்னை பல்கலைக்கழக சட்டம் ஏன் கொண்டு வரப்பட்டது, தேவதாசி முறை ஒழிப்பு போன்ற பல விஷயங்கள். கோரிக்கையற்று கிடந்த அந்த நிலங்கள், புறம்போக்கு நிலங்களை ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கு பகிர்ந்தளிக்கும் முதல் சட்டத்தை கொண்டு வந்ததுவே நீதி கட்சி தான் என்ற உண்மை வரலாற்று புத்தகங்களில் பதிவு செய்யப்படவே இல்லை. அதற்கு மாறாக ஒடுக்கப்பட்ட பிரிவினருக்கு இணக்கமில்லாத ஒரு இயக்கமாக நீதி கட்சியை இப்பொழுது திரித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு முதல் நடவடிக்கை, சாதகமான நடவடிக்கை மேற்கொண்ட மாநிலமாக சென்னை ராஜதானி நீதி கட்சி ஆட்சியில் இருந்தது என்ற உண்மை அன்று கொண்டு வந்தபொழுது, உதாரணமாக Tamil கற்பதற்கு இன்றைக்கு Tamil இந்துக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அதனால் இது சொல்ல வேண்டியிருக்கு. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை இல்லை. மாநில கல்லூரியில் Tamil ஆசிரியர்களுக்கு குறைந்த ஊதியம், Tamil படிக்க வாய்ப்பு இல்லை. இதை மாற்றியது நீதி கட்சி. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ்துறை உருவாவதற்கும் அங்கே ஆய்வுகள் நடத்தப்படுவதற்கும் வழிவகுத்தது நீதி கட்சி. பிரசிடென்சி கல்லூரியில் சமஸ்கிருத பேசுகிற கற்றுக் கொடுக்கிற ஆசிரியருக்கு விட ஐம்பது விழுக்காடு குறைவாக Tamil ஆசிரியர்கள் ஊதியம் நிர்ணயிக்கப்பட்டது. அதை மாற்றி சமவேலை சம ஊதியம் என்று மாற்றியது நீதி கட்சி. திராவிட இயக்கம் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எந்த எதையும் செய்யவில்லை என்று கூறுகின்ற இன்றைய தீவிர Tamil தேசியங்கள் இதை பற்றி கூறுவது இல்லை, தெரிந்தே கூறுவது இல்லை. தெரியாமல் கூறிய எதிருந்தால் அது வேறு விஷயம். தெரிந்தே கூறாமல் இருந்தால், தெரிந்தே அதை மறுத்தால் அது மோசடித்தனம். உண்மையில் Tamil நாளிதழ்கள் எண்ணிக்கை அப்பொழுதுதான் பெருகியது. தமிழ்நாடு பற்றிய ஆய்வுகள் நீதி கட்சியின் ஆட்சியின் போதுதான் வந்தது. இப்பொழுது நாம் சொல்லுகின்றோம், சேஷ ஐயங்கார் எழுதினார், ராகவ ஐயங்கார் எழுதினார் அப்படின்ட்டு Tamil பற்றி Tamil வரலாற்று ஆய்வுகள் நூல்களாக வந்தனன்ட்டு. எப்போ வந்தன என்று கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்றுக்கு மேல் வந்தன. ஏன் வந்தன என்றால் நீதி கட்சி அவற்றை ஊக்குவித்தது. ஆகவே தமிழரை பற்றிய ஆய்வுகள், திராவிடர் பற்றிய ஆய்வுகள் இங்கே நிகழ்வதற்கு காரணமாக நீதி கட்சி இருந்தது. கல்வி என்பது அடித்தள மக்களுக்கும் சென்று சேருகின்ற அளவுக்கு ஒரு முயற்சி எடுத்தது.
ஏன் இந்த இந்து அறநிலைய சட்டம் கொண்டு வரப்பட்டது என்பதை பற்றி ஒரு பகுதி தெளிவாக விளக்குகின்றது. இன்றைக்கு சொல்கிறாங்க இல்லையா, கோவிலில் எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க, எங்ககிட்டே கொடுங்கன்ட்டு. அந்த கோவில் விவகாரத்தை பற்றி மிக தெளிவாக விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. கொள்ளையடிக்கப்பட்ட கோவில்களை மக்களுக்காக மீட்டெடுக்கின்ற சட்டமாக இந்து அறநிலை சட்டம் கொண்டு வரப்பட்டது. வரலாற்றில் பல பதிவுகள் இருக்கு. அம்மன் நகைகள்லாம் அவ புரோகிதர் வீட்டுக்கு போயிடும். கோவில் நகைகளுக்கு எண்ணிக்கை இருக்காது, தணிக்கை இருக்காது. திருப்பதி கோவிலில் கூட விஜயநகரத்து அரசர் கொடுத்த நகைகளின் பட்டியல் என்ன என்று கேட்டு பாருங்கள். இன்று எங்கே இருக்கிறது என்று தெரியாது. எங்கே இருக்கிறது? அங்கே இருந்தவர்கள் ஒரே பிரிவினர். எங்கே போயிற்று? அதை யார் பொறுப்பு? இவ்வாறு கோவில் சொத்துக்களை ஒரு சிறு கும்பல் ஒரு பொது சொத்தை, இவர்கள் வார்த்தையில் சொல்லப்போனால் ஆன்மீக சொத்தை ஒரு சிறு குடும்ப சொத்தாக மாற்றி அந்த கொடுமையிலிருந்து மீட்பதற்காக இந்து அறநிலைய சட்டம் வந்தது. கோவிலுக்கு தானமாக வழங்கப்பட்ட நிலங்கள் யார் கொள்ளையடித்தார்கள்? மற்றவர்கள் கொள்ளையடிக்கவில்லை, இவர்கள்தான் கொள்ளையடித்தார்கள். கோவிலுக்குரிய கட்டடங்களை இவர்கள்தான் கவர்ந்து கொண்டார்கள். கோவிலுக்குரிய எந்த ஒரு செல்வத்தையும் பொது கல்விக்காக தருவதற்கு இவர்கள் தடையாக இருந்தார்கள். ஆனால் அதே கோவில் சொத்துக்களை வேத பாடசாலைகளை நிறுவுவதற்காக இவர்கள் தாராளமாக செலவிட்டார்கள். கோவில் என்பது பொது நிறுவனமாக இருக்க வேண்டுமே தவிர ஒரு ஜாதியின் ஆதிக்க நிறுவனமாக மாறிவிடக்கூடாது. கோவிலை மக்களுக்காக மீட்டெடுத்த நடவடிக்கை இந்து அறநிலைய சட்டம். இன்று அந்த சட்டம் அவர்களை உறுத்தி கொண்டிருக்கிறது. பல Tamil இந்துக்கள் அதை பற்றி பேச ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு உண்டோ இல்லையோ, திராவிட இயக்கத்தவர்கள் என்றால் நம்ம வந்து சொல்லப்போனால் ஆதியில் இருந்த முப்பெரும் தலைவர்கள், திராவிட தலைவர்களில் பெரியாருக்கு முற்பட்ட காலத்தில் டி எம் நாயர் மட்டும்தான் பகுத்தறிவுவாதி, அவர் பகுத்தறிவாளர். மற்றவர்கள் அந்த சம்பிரதாயமான அந்த நம்பிக்கையாளர்கள், கோவில் மரபு எல்லாற்றையும் கடைபிடித்தவர்கள். பிற்றி தியாகராயரும் பிராமண புரோகிதரே வைத்துக் கொண்டிருந்தவர். நடேச முதலியார், அவர் பெயரில் திராவிட பிள்ளையார் என்ற பெயரில் ஒரு பிள்ளையார் கோவிலும் அங்கே இருந்தது. நம்பிக்கையாளர்கள். ஆனால் மதம் என்பதை தனிப்பட்ட விருப்பம் என்பதாக திராவிட இயக்கம் நடத்தியதை தவிர அதை ஒரு அடிப்படை அரசியலாக என்றுமே மாற்றியது கிடையாது. ஆகவேதான் மத விஷயத்தில் அவர்கள் இந்து சொத்து என்பது அனைத்து இந்துக்களுக்கும் பயன்பட வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் இந்து சொத்து என்பது புரோகித கும்பலுக்கு மட்டுமே பயன்பட வேண்டும் என்பதாக ஒரு ஆத்மீக ஆணை இருப்பதாக நாம் நம்பவில்லை. இன்று அந்த கோரிக்கைகள் வலுக்கின்றன, அந்த பிரச்சாரங்கள் வலுக்கின்றன. கல்வி அனைவருக்கும் வேண்டும் என்ற முனைப்புகள் தவிர்க்கப்பட்டு கல்வி விஸ்வகர்மா போன்ற திட்டங்கள் மூலமாக கல்வி உயர்கல்வி என்பது உயர் ஜாதி பிரிவினருக்கே என்ற நிலையை சொல்லாமல் சொல்லி கொண்டு வருகின்றார்கள். நாம் மீண்டும் நீதி கட்சிக்கு முற்பட்ட காலத்திற்கு செல்ல வேண்டும் என்று சில தீவிர தேசியங்கள் விரும்புகின்றன. இந்த ஒரு சூழலில் நாம் எதை இழக்கக்கூடாது என்பதை பற்றிய அறிவுறுத்தலை தருவதற்கு அறிவுக்கரசின் இந்த நூல், திரா இந்த நீதி கட்சியும் சமூக நீதியும் என்ற நூல் மிகுந்த பயன்படும். நண்பர்களே, நாம் இனியும் சமத்துவத்தை அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாம் இனியும் சமத்துவத்தை அடையவில்லை. சமத்துவத்தை நோக்கி இனியும் செல்ல வேண்டியிருக்கிறது, போராட வேண்டியிருக்கிறது. நமக்கு உரிய இடங்கள் மறுக்கப்படுகின்றன. ஒரு இந்திய கூட்டமைப்பில் இருக்கின்றோம். Tamil மாநிலத்தில் நம்ம ஓரளவு வென்றிருக்கலாம். இந்திய கூட்டமைப்பில் தமிழ்நாட்டிற்கு உரிய அதன் பரப்பிற்கு ஏற்ற, மக்கள் தொகைக்கு ஏற்ப, அதன் பங்களிப்புக்கு ஏற்ற பங்கு என்பது தமிழர்களுக்கு இனியும் கிடைக்கவில்லை. தமிழர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள், திராவிடர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். இந்த சூழலில் நாம் சமத்துவ சமுதாயம், நியாயமான சமுதாயம், முற்போக்கான சமுதாயம், அறிவியல் நோக்கிய சமுதாயம் அமைத்திடுவதற்கு இந்த நூல், இத்தகைய நூல்கள் மிக பயன்படும் என்று கருதுகின்றேன். இது எனது பார்வையில் பட்ட சில விஷயங்களை மட்டுமே கூறியிருக்கிறேன். கூறப்படாத விஷயங்கள் பல உண்டு. நீங்கள் நன்றாக சிந்தித்து எதிர்கால திட்டங்களை வகுத்து கொள்ளுங்கள். நாம் இனியும் விழிப்புறாவிட்டால் இருந்ததை இழக்க நேரிடும். இருந்ததை இருப்பதை தக்க வைப்பதற்கும் இழந்ததை மீட்பதற்கும் இனிமேல் இழக்காமல் இருப்பதற்கும் உணர்வும் அறிவும் பெற வேண்டிய அவசியம் இது. இத்தகைய அறிவையும் உணர்வையும் பெறுவதற்கு இத்தகைய நூல்கள் பயன்படும். நீங்கள் வாசியுங்கள், சிந்தியுங்கள், உணர்வு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.